கிதாபு ஸலாத், தொழுகையுடைய பாடத்தினுடைய தொடர் ஹதீஸ்களை நாம் பார்த்து வருகிறோம். ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நசாயில வரக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபீ ஸலாத்திஹி, தன்னுடைய தொழுகையில் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. எப்ப? பஅத தஷஹுத், அத்தஹியாத்திற்கு பிறகு ஓதக்கூடிய துஆக்களில் இந்த வார்த்தையை சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. என்ன வார்த்தை அப்படின்னா, அஹ்சனுல் கலாம் கலாமுல்லா, அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஹ்சனுல் கலாம் அப்படின்னா என்ன? கலாம் என்றால் வார்த்தைன்னு அர்த்தம். கலாம் என்றால் வார்த்தை, அழகான வார்த்தை என்ன தெரியுமா? கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தை தான். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான், குர்ஆனுடைய வசனங்கள் தான் வார்த்தைகளில் மிக அழகானது. அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் வார்த்தைகளில் மிகவும் அழகானது. அதற்கு ஈடு இணையாக ஆக்க முடியுமா? இல்லை. என்ன, படைத்தவனுடைய வார்த்தை அது, அது உன்னதமானது, அதற்கு ஈடு இணையானது. அந்த குர்ஆனும் சவால் விடுகிறது, இதை போல ஒன்றை கொண்டு வாருங்கள் தான் சொல்லுது குர்ஆனுடைய வார்த்தை. அது சவால் விடுகிறது, இதை போன்று ஒன்றை கொண்டு வாருங்கள் அப்படின்னா, உலகம் இவ்வளவு விஞ்ஞானமும் அறிவும் நிறைந்த காலங்கள்ல கூட அந்த சவாலை யாரும் என்ன பண்ண முடியல, செய்ய முடியல. அப்படின்னா என்ன? அதற்கு நிகரான ஒன்று இல்லை, இறைவனுக்கு நிகரான ஒன்று உலகத்தில் இல்லை. அவன் தனித்தவன். அந்த தனித்துவத்தை இந்த குர்ஆனுடைய வாசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அஹ்சனுல் கலாம், வார்த்தைகளில் மிக அழகானது எது? கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வ அஹ்சனுல் ஹதி, வ அஹ்சனுல் ஹதி, நேர்வழியில் மிக அழகானது எது தெரியுமா? ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டக்கூடிய நல்வழிதான் நேர்வழிகளில் மிக அழகானது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உபதேசத்தின் போதும் சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது சொல்லும் பொழுது இந்த வார்த்தைகளையும் சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கிறது என்பதையும் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், குன்த அஅரிஃபு இன்கிதாஉ ஸலாத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பித்தக்பீர். ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நிறைவு செய்து விட்டார்கள் என்பதை நாங்கள் வெளியிருந்து வந்தாங்கன்னா தொழுகை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறத குன்து அரிஃபு, நாங்கள் அறிந்து கொள்வோம். இன்கிலாவு ஸலா, தொழுகை நிறைவானது என்பதை நாங்கள் அறிந்து கொள்வது தக்பீரி, தக்பீரை கொண்டுதான் நாங்கள் அறிந்து கொள்வோம். தக்பீரை கொண்டு அறிந்து கொள்வதுனா என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிந்தவர் இந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் வரும்ல, அதை நம்ம சுபஹானல்லாஹ் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிறோம், அல்லாஹ் அக்பர். ஸல்லல்லாஹு தொழுகை முடிஞ்சோன்னா அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீரை அந்த தஸ்பீஹாத்தை ஆரம்பிப்பார்கள் என்று இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் என்ன பண்றாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்படி தொழுகையை நிறைவு செய்வது தக்பீரை கொண்டு நாங்கள் விளங்கிக் கொள்வோம் என்பதை ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதா சல்லம, சலாம் கொடுத்துட்டாங்கன்னா, தொழுகை முடிந்து தொழுகையை நிறைவு செய்வதற்கு சலாம் கொடுத்து விட்டார்கள் என்றால் லம் யக்உது இல்லா மிக்தார மா யகூல், ஒரு துஆவை ஓதிட்டு தான் அந்த இடத்தை விட்டு எந்திரிப்பாங்க. ஒரு துவா ஓதிட்டு தான் அந்த துவாவை ஓதக்கூடிய அளவிற்கு உட்கார்ந்து இருப்பாங்க. ஓத முடிஞ்ச பிறகுதான் என்ன பண்ணுவாங்க, எந்திரிப்பாங்க என்பதை ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹும்ம அன்தஸ் சலாம் வ மின்கஸ் சலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க. என்ன அந்த துஆவுடைய பொருள் என்ன? அல்லாஹும்ம யா அல்லாஹ் அன்தஸ் சலாம், நீதான் சாந்தி, அமைதி, நிம்மதி. வ மின்கஸ் சலாம், நீதான் சாந்தியை, அமைதியை, நிம்மதியை தரக்கூடியவன். வ மின்கஸ் சலாம், அது உன்னுடைய புறத்திலிருந்து தான் கிடைக்கும். அது நிம்மதி, அமைதி, சாந்தியெல்லாம் யார்கிட்ட தான் கிடைக்கும்? உன்னுடைய புறத்திலிருந்து தான் கிடைக்கும். நீதான் அதை கொடுக்கக்கூடியவன், நீதான் உன்னுடைய புறத்திலிருந்து தான் அது எங்களுக்கு கிடைக்கும். தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். மேன்மையும் மகத்துவமும் மிக்க என்ன அல்லாஹ்வே, நீ மிகவும் பரக்கத்து பொருந்தியவன் என்ற வார்த்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நிறைவு செய்து சலாம் கொடுத்து விட்டு இது ஓதுவாங்க. நம்மளும் அதிகமாக இந்த தொழுகையை நிறைவு செய்து துஆக்களில் என்ன துஆ, இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று, இதே ஹதீஸ் தான் கொஞ்சம் வித்தியாசமா வருது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதா இன்சரஃப மின் ஸலாத்திஹி, அதுல சலாம் கொடுத்த பிறகுன்னு வருது. இதுல தொழுகையை நிறைவு செய்த பிறகு, தொழுகை முடித்த பிறகு என்ன இஸ்தக்ஃபர தலாத்தன், 3 தடவை இஸ்திக்ஃபார் செய்வாங்க. 3 தடவை என்ன பண்ணுவாங்க? இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? தொழுகை முடிச்ச உடனேயே 3 தடவை என்ன பண்ணணும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லி 3 தடவை இஸ்திக்ஃபார் செய்வாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகு இந்த அல்லாஹும்ம அன்தஸ் ஸலாம் வ மின்கஸ் ஸலாம் என்பதை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க என்பதையும் ஹஜ்ரத் சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி.
اللهم أنت السلام تبارك يا ذا الجلال.
அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று ஹஜ்ரத் முகைர் இப்னு ஷுஅபா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூல், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க, ஃபீ துபுரி குல்ல ஸலாத்தின் மக்தூபா, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும், 5 வேளை தொழுகை இருக்குல்ல, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. லஹுல் முல்கு, ஆட்சி அனைத்தும் அவனுக்கு சொந்தம். வலகுல் ஹம்து, புகழ் அனைத்தும் அவனுக்கு சொந்தம். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லா வஸ்துக்களின் மீதும் சக்தி வாய்ந்தவன், எல்லா வஸ்துக்கள் மீதும் சக்தி வாய்ந்தவன் என்று ஓதிட்டு இன்னொன்னையும் ஓதுவாங்க, அல்லாஹும்ம யா அல்லாஹ், اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد என்ப துஆவை ஓதுவாங்க. இதனுடைய பொருள் என்ன? அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா மானி லிமா அஅதைத், நீ கொடுத்ததை யாரும் தடுக்க முடியாது. நீ கொடுத்ததை அல்லது கொடுக்க நினைப்பதை என்ன பண்ண முடியாது, யாரும் தடுக்க முடியாது. வலா முஅத்திய லிமா மனஅத்த, நீ தடுத்ததை யாரும் கொடுக்க முடியாது. நீ எதை தடுக்க நினைச்சியோ அதை யாரும் கொடுக்க முடியாது. வலா யன்ஃபஉ தல் ஜத் மின்கல் ஜத், வசதியுடையவருடைய வசதிகள் எல்லாம் எந்த பிரயோஜனத்தையும் ஏற்படுத்த முடியாது. வசதியுடையவருடைய வசதிகள் எல்லாம் எந்த பிரயோஜனத்தையும் என்ன பண்ண முடியாது, ஏற்படுத்த முடியாது. நீ எதை கொடுக்க நினைத்தாயோ அது எங்களுக்கு கிடைக்கும், நீ எதை தடுத்தாயோ அது யாரும் கொடுக்க முடியாது என்ற இந்த துஆவையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு பிறகு இந்த துஆவை ஓதுவாங்க. அப்பனா நம்ம எத்தனை ஆச்சு? ஒன்னு அந்த சலாம் மின்க சலாம், ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக ஒன்று, இன்னும் அல்லாஹும்ம அமானி லிமா அத்தைத் அப்படிங்கிற இந்த மூன்றையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க அப்படிங்கிற இந்த 2-3 ஹதீதுகள்ல நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நாமளும் என்ன பண்ணணும், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். தொழுகை முடிஞ்சோம் டபா டபா நேச்சு போகாம தொழுகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு நிதானமாக உட்கார்ந்து துஆ செய்துட்டு தான் இதே போல அவுராதுகளை எல்லாம் ஓதிட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் எழுந்திருத்து செல்வாங்க. இப்போ நான் சலாம் கொடுக்குறோமோ இல்லையோ, ஒரு சலாம் தான், ரெண்டாவது சலாம் பார்த்தா போய்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது சலாம் கொடுக்குற, ஒரு சலாம் பார்த்துட்டு ரெண்டாவது சலாம் திரும்பி பார்க்குறான், 4 பேர் போறாங்க. என்ன அப்படிலாம் இல்லாம தொழுகை முடிந்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிது நேரம் அமர்ந்து திக்ரு, அவுராதுகள், துஆக்களை செய்துவிட்டு தான் செல்வார்கள் என்பதையெல்லாம் இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.